Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா ஜூஸ் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஜூஸுங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். 2 ஆம்லா எடுத்திருக்கேங்க. 2 ஆம்லாவும் நல்லா பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ஆம்லாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் 2 ஆம்லா எடுத்ததுனால 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லாவே இருக்குங்க. ஆம்லா ஒரு ஆம்லா வந்து ஒரு ஆப்பிளுக்கு சமங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஆம்லா வந்து வெறுமனே சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கிறப்போ டக்குன்னு குடிச்சிடலாம். குழந்தைங்களும் ஈஸியாக குடிச்சிருவாங்க. சர்க்கரை இந்த மாதிரி எதுவும் போட தேவையில்லைங்க. நல்லா வெறுமனவே குடிச்சிடலாம். இஞ்சியோட டேஸ்ட்டோட ரொம்பவும் நல்லாவே இருக்கும். காலையில் இந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. உடம்புல ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஜூஸ் ஒரு வாரம் எடுத்து வந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஜூஸ் டேஸ்ட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.